முள்ளிமலை ராமசாமி வருவார். முள்ளிமலை ராமசாமி அவரை மட்டும் விடுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பெருமை சேர்த்திடா தேனி மாவட்டம் தமிழ்நாட்டினுடைய மலைகளுக்கெல்லாம் அரசு என்ற அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமை இருக்கின்ற திருமுக்காணிபட்டி SVG இணைந்தசெல்வங்கள், SVP இணைந்தசெல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா. எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் பாவாசி அருமையப்பு.
அண்ணே, பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் ஆண்கள் நிக்காதிய, யாரும் நிக்காதிய. கைதட்டுங்கள், சீட்டியடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை,
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பாவாசி மண்ணின் மைந்தர் அருமையப்பு முனியப்பன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்று முதல் இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்காகவே உழைத்துக் கொண்டிருக்கின்ற பாவாசி மண்ணின் மைந்தர் அருமையப்பு முனியப்பன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்ப இந்த பெண்கள் பின்னாடி யாரும் நிக்காதீங்க. பெண்கள் பின்னாடி நிக்கிறவங்க போயிருங்க, ஆண்கள் நிக்காதீங்க. தொண்டை தண்ணி போகுதுடா உங்களோட, தொலைஞ்சு போகலாங்கிட்டு.
இதற்கு அடுத்தார் போல் ஆடக்கூடிய பில்லாம்பட்டி குமார் அவர்களது காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அதை எதிர்த்து ஆடக்கூடிய நத்தம் MPP Muthalamman குழு நீங்களும் ஆடுகளத்துக்கு வந்துருங்க.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி MPP Muthalamman குழு VMK Ayathanpatti இணைந்தசெல்வங்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தம்பி உள்ள கூட்டிட்டு வந்து டீமை சக்தி கோட்டலத்தான்பட்டி சக்தி டீமை கூட்டி வந்துரு, வர சொல்லு. ஓகே ஓகே ஓகே. சாப்பிட்டியா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து,
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரட்டால் அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருமுக்காணிபட்டி SVP இணைந்தசெல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ தேனி போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது காலை உச்சி காலை உரிமையாளர் சதீஷ் அப்ப வந்திருக்கீங்களா? அப்போ சதீஷ் அப்ப வந்திருந்தீங்கன்னா வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
அண்ணே மூர்த்தி லைவ் சவுண்டு ஒல்லையா? வெளிநாட்டுல இருந்து அடிக்கிறாங்க, சிங்கப்பூர்ல இருந்து அடிக்கிறாங்களா, போன் அடிக்கிறாங்களா? சவுண்டு கம்மியா இருக்கா? நல்லா ஏத்துங்க, சுருக்குன்னு ஏத்தி விடுங்க.
கைதட்டுங்கள், சீட்டியடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வீரர்களின் ஊக்கம் அருந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மைக் செட் அப்பு ஆரம் ஆடியோஸ் நல்லா சவுண்ட் வைக்க ஏத்துக்க சொல்லணும்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்றும் பாம்பே நாராக திரைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊட்டிய ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் வீரர்களா? நீ என்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நான் உன்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் வெறித்தனமான ஆட்டமா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி
நெற்றி திலகமிட்டு நிறமாலை பூட்டி
மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு காலு பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு நிறுத்தாடி
என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா
திமிரென இல்லை கால எருகலாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாட்டினுடைய மேற்கு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா, இல்லை தெற்கு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா, தேனி மாவட்டமா
சிவகங்கை மாவட்டமா
யார் என்று பார்ப்போம். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிபட்டி SVG இணைந்தசெல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய வீர விளையாட்டுகளை உலகறிய செய்து கொண்டிருக்கின்ற தேனி மாவட்டம் வாலாந்தூரை சார்ந்த மண்வாச புகழ் லாவண்யா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தங்கச்சி, நான் சொல்ற ஊருக்கு பூரா வந்துடணும். நான் ஒரு டேட்டு சொன்னா நீ போன் எடுக்க மாட்டேங்கிற. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திட, தென் மாவட்டத்தின் புகழ் ஓங்கிட, ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த பசும் பொன்னார் புகழ் ஓங்கிட, பாரனூர் சீமையிலே ஆத்தியடி முனீஸ்வரர் கோவில் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு குலதெய்வக்காரர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், அடேங்கப்பா குரூப்ஸ் மற்றும் மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற 4ஆம் ஆண்டு வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. வடமாடு திருவிழா மட்டும் கிடையாது, சாப்பாடு பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அங்கே எல்லாரும் போய் சாப்பிட்டுக்கலாம், யாரு வேணாலும் போய் சாப்பிடலாம். எல்லாருக்கும் சாப்பாடு, எல்லாருக்கும் சாப்பாடு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பெல்லாம்பட்டி குமார் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற உப்பூர் ஐயங்கார் பேக்கரி உரிமையாளர் திரு கார்த்திக் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். உப்பூர் ஐயங்கார் பேக்கரி உரிமையாளர் திரு கார்த்திக் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய பில்லாம்பட்டி குமாரபுரது காலை மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். வீரர்கள் கவனமா அடிக்கிறணும், கவனமா அடிக்கணும், கவனமா அடிக்கணும். கணேஷ் பசங்க சொல்லிடு.
வட்டமிட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, அந்த ஏழு நிறம் சூட்டிய வடகயிறு உன்னை பின்தொடர, நடுவில் உறங்கும் முடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி பாதத்தால் உன் புழுதி கிளப்ப, உன் திமிலுக்கு திமிரே நான் என்று ஆடுகின்ற காளையா இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். கையெட்டுங்கள், சீட்டியங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த அருள்மிகுந்த ஐயன் சன்னதியில் மணக்கும் சந்தன நிறம் கொண்ட ஒரு வரக்கயிற்றின் முனையை தன் புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொரு முனையினை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுட்டரிக்கும் செங்கதிரோ உன் மேனியில் பட்டு அந்த பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலே இருக்கும் எமனே வந்து எட்டி பார்க்கும் ஆட்டம்தான் வடமஞ்சு விரட்டாட்டம் என்று ஒரே நோக்கத்தோடு
எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்கள் அழைப்பை ஏற்று வருகை கொண்டிருக்கின்ற வருங்கால ஒன்றிய கவுன்சிலர் பாரனூர் மண்ணின் மைந்தர் மனோ பொன்னுத்துரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தலைவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருங்கால ஒன்றிய கவுன்சிலர் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
கைதட்டுங்கள், சீட்டியடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்கள் அழைப்பை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய RS மங்கலம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ஜி மோகன் அவர்களை இந்த தருணத்திலே வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணியை தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளைகளின் கொம்புகள் ஒன்றும் பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிபட்டி SVP இணைந்தசெல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோட்டையா போர்வெல்ஸ் உரிமையாளர் கோட்டை முத்து அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. கோட்டையா போர்வெல்ஸ் உரிமையாளர் கோட்டை முத்து அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாய பெருமக்கள். அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால்தான் நாம் எல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் வரலாறு படுத்திக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிபட்டி SVP இணைந்தசெல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
கடைசி கடைசி தம்பி, கடைசி அஞ்சு, கடைசி அஞ்சு.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
வர்ணனையாளரை பாராட்டி தோட்டாமங்கல மண்ணின் மைந்தர் அருண் அவர்கள் சார்பாகவும் பாரனூர் மண்ணின் மைந்தர் திரு கரு ஹரி அவர்கள் சார்பாகவும் 101 சிறப்பு பரிசு.
அப்ப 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 சொல்லிட்டேன் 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 சொல்லிட்டா. எம்டி முட்டை முட்டை கணேசா, எம்டி முட்டை முட்டை கூடாது. டேய் என்னடா நீங்க என்ன புது டீமா? வருடா வருடம் வந்து விளையாடுகிற அணி, தலை சிறந்த அணி. லாவண்யா
கைதட்டுங்கள், சீட்டியடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4, கடைசி 4, கடைசி 4. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏ மணக்குடி மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவ செந்தில்குமார் BA அவர்கள் சார்பாக 501. ஏ மணக்குடி மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் மச்சான் சிவ செந்தில்குமார் BA அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசா.
அத்தனை சிறப்பு பரிசு தொகையை வெல்ல போவர் காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காளையா கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களமதிக்க போவது ஒற்றை சிங்கமா?
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 3 நிமிடம்,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3, கடைசி 3, கடைசி 3. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரட்டால் அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை
திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிபட்டி SVP இணைந்தசெல்வங்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்வது ஒற்றை காளையா இல்லை 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்.
உங்களுக்கு
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட அந்த தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. மனோஜ் கிட்டுவா, மனோஜ் கிட்டுவா, கிட்டுவா.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கமிட்டி ஓரமா போங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒன்று, கடைசி ஒன்று, கடைசி ஒன்று, கடைசி ஒன்று, கடைசி ஒன்று, கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருக்கா. குத்தி பிரிச்சு, குத்தி பிரிச்சு.
இந்த நுழைவாயில இருக்கவங்க தயவு செய்து ஓரமா போயிருங்க.
ஏய் அவனை தூக்குடா, அவனை தூக்குடா, கணேஷ் தூக்குடா, கணேசா. திருமுக்காணிபட்டி SVP இணைந்தசெல்வங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.